வேலும் மயிலும் சேவலும் துணை. குயிலோ மொழி அயிலோ எனத் தொடங்கும் வயலூர் திருப்புகழ். குயிலோ மொழி அயிலோ விழி கொடியோ இடை பிடியோ நடை குறியீர் தனி செறியீர் இனி என்று பாடி குணகா அடி பிடியா இதழ் கடியா நகம் வகிரா உடை குலையா அல்குல் அளையா இரு கொங்கை மீதில் பயிலா மனம் மகிழ் மோகித சுகசாகர மட மாதர்கள் பகையே என நினையாதுற நண்பு கூறும் பசுபாசமும் மகிழா அதிக பரிபூரண புரண ஆகர பதினேறும் நின் அருளால் மெய் உணர்ந்திடேனோ. இத்திருப்புகழின் முதல் சில வரிகளில் குயிலின் மொழி, அம்பு போல் விழி, கொடி இடை என்று பெண்களை வருணித்து இத்தகைய மனதை மயக்கும் அழகுமிக்க பெண்களின் மேல் காம மையல் தவிர்த்து மனத்தை விலக்கி வைக்க நினைக்காமல் இருக்கின்றேனே. பசு, பாசம், கர்மம் ஆகிய மும்மலக்கட்டு எல்லாவற்றிற்கும் மேம்பட்ட ஆதரவை மிகக் காட்டும் நிறைபொருளே, ஒளியின் இருப்பிடமே, இறைவனாகிய உன்னிடத்தில் உள்ள திருவருளால் உண்மையான மெய்ப்பொருளை நான் உணரமாட்டேனோ? பந்த பாசங்களிலிருந்து விடுபட்டு உண்மையான மெய்ப்பொருளான உன்னுடைய திருவருளை நான் எப்போது உணர்வேன் என்று அருணகிரிநாதர் முருகப்பெருமானிடம் கேட்கும்படியாக அமைந்துள்ளது. வெயில் வீசிய கதிராயிரம் அருணோதய இருள்நாசன விசையேழ்பவி ரவிசேயெனும் அங்கராசன். ஒளி வீசும் ஆயிரக்கணக்கான கிரணங்களை வீசுபவனும் உதய காலத்தில் இருளை போக்குபவனும் வேகமாகச் செல்லும் 7 குதிரைகளை கொண்டவனுமான சூரியனின் பிள்ளையாகிய அங்க நாட்டு அரசனான கர்ணன் விசிகாகவ மயல்பேடிகை படுபோது சந்நிதியானவன் விதி தேடிய திருவாளியரன் குமரா. அம்புகள் நிறைந்த போரில் தனக்கு பகையாயிருந்த பேடி, அதாவது அர்ஜுனனுடைய கை அம்பால் இறக்கும்போது அந்த கர்ணனுக்கு தரிசனம் தந்தவனாகிய திருமாலும் பிரம்மனும் தனது அடிமுடியை தேடிய செல்வ நாயகனான சிவபெருமானுடைய குமாரனே. அயலூர் உரை மயிலா பல கலைமான் உழை புலிதோல்களை அகிலாரமதெரி காவிரி வண்டல் மேவும். பக்கங்களில் உள்ள ஊர்கள் எல்லாவற்றிலும் வீற்றிருக்கும் மயில்வாகனனே, பல வகையான கலைமான்கள், பிற வகையான மான்கள், புலி யானைகளையும் அகில் சந்தனம் இவைகளையும் தள்ளி வீசிக்கொண்டு வரும் காவிரி நதியின் நீர்மண்டிய பொடி மண் உள்ளதும் அதிமோகர வயலூர் மிசை திரிசேவக முருகைசுரம் அமராபதி அதில் வாழ்பவர் தம்பிரானே.
அதிகமாக மனதுக்கு இனிமை தருவதான வயலூரில் உலவும் வலியவனே, முருகனே, ஈஸ்வரனே, பொன்னுலகில் வாழும் தேவர்களின் தம்பிரானே என்று போற்றுகிறார். குயிலோ மொழி அயிலோ விழி கொடியோ இடைபிடியோ நடைகுறியீர்தனி செறியீரினி என்று பாடி குணகாவடி பிடியாவிதழ் கடியாநகம் வகிரா உடை குலையாவல் குலளையாவிரு கொங்கை மீதில் பயிலாமண மகிழ் மோகித சுகசாகர மடமாதர்கள் பகையே என நினையாதுர நண்பு கூறும் பசுபாசமும் அகிலாதிக பரிபூரண புரணாகர பதினேருனின் அருளால் மெய் உணர்ந்திடேனோ. நின் அருளால் மெய் உணர்ந்திடேனோ. வெயில் வீசிய கதிராயிர வருணோதய விருணாசன விளையேழ் பரிரவிசேயெனு அங்கராசன் விசிகாக்கவ மயல் பேடிகை படுபோது சந்நிதியானவன் விதி தேடிய திருவாளியரன் குமாரா அயலூருறை மயிலா பல கலை மானுளை புலி தோள்களை அகிலாரம தெரி காவிரி வண்டல் மேவும் அதிமோகர வயலூர் மிசை திரிசேவக முருகேசுர அமராபதி அதில் வாழ்பவர் தம்பிரானே. அமராவதி அதில் வாழ்பவர் தம்பிரானே.